குளவாய்ப்பட்டி ராம்ஜி பிரதர்ஸ் மாடு, பாண்டி மாடுப்பா. சிறந்த மாடுபிடி வீரரோட மாடு. தம்பி கொஞ்சம் வெளியில போறீங்களா ப்ளீஸ்? குளவாய்ப்பட்டி ராம்ஜி பிரதர்ஸ் மாடு. பிரதர் கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க ப்ளீஸ்.
தம்பி ரைட் சைடு ஏன் நிக்கிற? ஏ ஒயிட் கிரீன் டிஷர்ட்
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார்பாக ஒரு அண்டா.
தம்பி, கிரீன் டிஷர்ட் ஏன் நிக்கிற? வெளில கிளம்பு, போ போ.
வன்னியன் விடுதி தேங்காய் வியாபாரி முருகேசன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வழி விடுங்க, மாட்டோட ஓனர் உதவிக்குங்க. நீங்க களத்திலே இல்லை. அவர்தான் பஞ்சர் ஆக்கி விடு. 2-3 தையல் போட்டு பஞ்சர் ஓட்டிடுறோம்.